வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
என்ன நண்பர்களே, அப்படி என்னதான் அந்த எம்எல்ஏ கேஸ்னால அதிக்கும் நிவிக்கும் பிரச்சனைன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. மண்டையை போட்டு குடஞ்சிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். சரி வாங்க, ரொம்ப காக்க வைக்காம பகுதி இருபத்தொம்போதுக்குள்ளே போகலாம். ஒரு மாதம் காற்றாய் பறந்திருந்தது. இந்த ஒரு மாதத்தில் நிவேதா பிரியாவிடம் பேசியிருந்தாள். அதற்கு பிரியா காலில் விழாத குறையாக கெஞ்சி இப்படி பண்ண மாட்டேன் என கூறி பேச வைத்திருந்தாள். சிவாமா மதுரைக்கு சென்று விட்டார். அவர் ஊருக்கு செல்லும்போது நிவேதா குழந்தை போல அவரை கட்டி கொண்டழுதாள். அதிதான் அவளை சமாதானம் செய்து சிவாமாவை அழைத்து கொண்டு மதுரை சென்றான் நிதிஷ்காரில். அவர்கள் இருவரும் சென்ற நிமிடத்திலிருந்து சோகமாகவே சுற்றி கொண்டிருந்தார். அதை வீடியோ எடுத்து பிரியா சிவாமாவிற்கு அனுப்பி வைத்தாள். சிவாமா அவளுக்கு அழைத்து சமாதானம் செய்து அவளை இயல்பு நிலைக்கு அனு திருப்பினார். இரண்டு மணி நேரத்தில் மதுரைக்கு சென்று விடுவோம், அங்கு போய் அழைக்கிறேன் என்று கூறி வைத்து விட்டார். அதன் பிறகுதான் அன்றாட வேலையை செய்ய ஆரம்பித்தாள். அதையும் சிவாமாவை ஊரில் விட்டுவிட்டு அடுத்த நாள் சேலம் வந்து விட்டான். அவனுக்கு காலை இரவு இரண்டு வேளையும் சாப்பாடு வசுமா வீட்டில்தான். எப்பவும் போல பிரியா நிவி இருவரும் வண்டியில் கல்லூரிக்கு செல்வர். மாலை பிரியா நிவேதாவை கோச்சிங் கிளாஸில் விட்டுவிட்டு வீட்டுக்கு வந்து விடுவாள். கிளாஸ் முடிந்து அழைத்து வர அதி சென்று விடுவான். அவனால் முடியாத போது மட்டும் நிதிஷ் சென்று அழைத்து வருவான். அன்றும் அப்படித்தான் அதியால் அழைத்து வர இயலாத காரணத்தினால் நிதிஷ் அழைத்து வர வந்திருந்தான். வீட்டிலிருந்து வெளியே சென்ற சேலம் தொகுதி எம்எல்ஏவின் மகள் கடத்தப்பட்டார், அதனால்தான் அதி வரவில்லை என்று கூறினான். எம்எல்ஏ மகள் பெயர் அனாமிகா. நிவேதாவின் வகுப்பு தான் படிக்கிறாள். மூன்றாவது வருடம், அதாவது இந்த கல்வியாண்டில்தான் வேறு கல்லூரியிலிருந்து இந்த கல்லூரிக்கு மாற்றல் வாங்கி படிக்க வந்திருந்தாள். படிப்பில் கெட்டிதான், ஆனால் அவள்தான் அனைத்திலும் முதல் வர வேண்டும் என நினைப்பாள். அலட்டல் பேர்வழி. தான் எம்எல்ஏவின் மகள், அனைவரும் தனக்கு கீழென நினைத்துதான் நடப்பாள். அந்த கல்லூரியில் பல ஏழை மாணவர்கள் படிக்கிறார்கள். அவர்களை தீண்டத்தகாதவர்கள் போலவே நடத்துவாள். ஒன்றரை மாதம்தான் ஆகிறது இவள் அந்த கல்லூரியில் சேர்ந்து. ஆனால் யாரையும் மதிக்க மாட்டாள், பேராசிரியர்கள் உட்பட. எச்ஓடியிடம் சொன்னால் கண்டுகொள்ள மாட்டார். எச்ஓடி எம்எல்ஏவின் சொந்தம், எனவே அனாமிகாவிற்கு தான் சப்போர்ட் செய்வார். அவளுக்கு நிவேதாவை பிடிக்காது. ஏனென்றால் நிவேதா அவளை விட அதிக மதிப்பெண் எடுத்திருந்தாள். போன செமஸ்டரில் பத்து பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பில் அவள் அதிக மதிப்பெண் பெற்றிருந்தாள். அதனால் அவளை மட்டம் தட்ட நிவேதாவை அவளின் உடம்பை வைத்து கேலி செய்து கொண்டே இருப்பாள். நிவேதா அவளை கண்டுகொள்ளவே மாட்டாள். ஆனால் பிரியா தான் அவளிடம் சண்டைக்கு செல்வாள். தற்போது அவள் காணவில்லை என தெரிந்து வருத்தமாக தான் இருந்தது. ஆனால் தன் பாபா அவளை கண்டுபிடித்து விடுவான் என நினைத்து கொண்டாள்.
அவள் நினைத்தது போல அதி அனாமிகா கடத்தப்பட்ட மூன்று மணி நேரத்தில் கண்டுபிடித்து விட்டான். அனாமிகா அப்பாவின் எதிரிகள் அவளை கடத்தி வைத்திருந்தனர். மூன்று மணி நேரத்தில் அனாமிகாவை கண்டுபிடித்து விட்டான். கடத்தியவர்களை அடித்து துவைத்து விட்டான். அனாமிகா அதியை ஹீரோ போல் நினைத்து விட்டாள். தன் அழகில் அவன் மயங்கி விடுவான், இல்லையேல் தந்தையின் செல்வாக்கில் அடைந்து விடலாம் என தப்பு கணக்கு போட்டு விட்டாள். அவனின் அம்முவை தவிர வேறு யாரையும் திரும்பி கூட பார்க்க மாட்டான். உலக அழகியே வந்தாலும் சட்டை கூட செய்ய மாட்டான் என அவளுக்கு தெரியவில்லை. மதுரையே அவர்கள் குடும்பத்தின் பேச்சை கேட்டுதான் உள்ளது என தெரியாமல் ஆசைப்பட்டு விட்டாள். விதி யாரை விட்டது? அனாமிகாவை அவள் அப்பாவிடம் ஒப்படைத்துவிட்டு நள்ளிரவு ஒரு மணிக்கு தான் வீட்டிற்கு வந்தான். வசுமாவின் வீடு இருட்டாக இருந்தது. வரும்போதே பயங்கர பசியில்தான் வந்தான். மணி நள்ளிரவை தாண்டியதால் எதுவும் செய்ய முடியாமல் அவனின் வீட்டுக்கு வந்தான். கதவை திறந்தவனுக்கு பேரானந்தம். அவனின் அம்மு ஹாலில் உள்ள சோபாவில் நல்ல உறக்கத்தில் இருந்தாள். சத்தம் போடாமல் அறைக்கு சென்று குளித்து விட்டு வந்தான். அவளை தொந்தரவு செய்யாமல் சாப்பிடலாம் என நினைத்து தட்டை எடுத்தான். ஆனால் அது சதி செய்து விட்டது. அவன் கைப்பட்டு தட்டு கீழே விழுந்து விட்டது. அந்த சத்தத்தில் நிவேதா உறக்கத்திலிருந்து எழுந்து விட்டாள். அவள் எழுந்ததை பார்த்த அதி அவளிடம், அம்மு ரியலி சாரிடா, தெரியாம கீழே விழுந்துடுச்சு, சாரிடா என்று மன்னிப்பை வேண்டினான். ஐயோ பாவா, எப்போ வந்தீங்க? நீங்க வந்தது கூட தெரியாம தூங்கிட்டு இருந்திருக்கேன், என்ன எழுப்பி இருக்கலாம்ல என்று கூறிக்கொண்டே அவனுக்கு சூடாக தோசை சுட்டு பரிமாறினாள். அம்மு, அங்கே வீட்டில் தூங்காம ஏன் இங்கே இருக்க? சாப்பாடு எடுத்து வச்சுட்டு மே மெசேஜ் பண்ணிட்டு நீ அங்கே போய் தூங்கி இருக்கலாம்ல, ஏன் தூங்காம இருந்த? நாளைக்கு காலேஜ் போகணும்ல என்று கேள்வி எழுப்பினான். அத்தம்மா ஒரு நாள் சொன்னாங்க, லேட் நைட் ஆகிட்டா நீங்கள் சூடாக இருந்தால் தான் சாப்பிடுவீங்களாம், அதனால தான் இங்கே இருந்தேன் என்று கூறினான். அட அம்மு, நானே சுட்டு சாப்பிட்டிருப்பேனே, ஏன் நீ ஏண்டா கஷ்டப்படுற என்று கேட்டான். அச்சோ பாவா, நீங்களே டயர்டாக வருவீங்க, எப்படி நீங்கள் சுடுவீங்க, பேசாமல் சாப்பிடுங்க என்று கூறி இன்னொரு தோசை வைத்தாள். அம்மு, கல்லில் இருக்க தோசை போதும், இனிமே வேண்டாம் என்று கூறி சாப்பிட ஆரம்பித்தான். அவளும் அடுப்பை அணைத்துவிட்டு அவனுக்கு தோசை எடுத்து வந்தாள். அவன் தட்டில் வைத்துவிட்டு அவனின் அருகில் இருக்கும் நாற்காலியில் அமர்ந்தாள். அவன் அவளுக்கும் இரண்டு மூன்று வாய் ஊட்டி விட்டான். அவளும் வாங்கி கொண்டு அவன் உண்டு முடிக்கும் வரை காத்திருந்தாள். அவன் உண்டு முடித்தவுடன் எல்லா பாத்திரத்தையும் இருவரும் சேர்ந்தே சுத்தம் செய்துவிட்டு ஹாலிற்கு வந்தனர். நிவி அதியிடம், பாவா நாங்க வீட்டுக்கு போறேன், நீங்க தூங்குங்க என்று கூறி அந்த வீட்டில் சாவியை எடுத்து கொண்டு வெளியேற முயன்றாள். அதி தடுத்துவிட்டு அவனும் அவளுடன் நடந்தான். அவள் உள்ளே செல்லும் வரை பார்த்துவிட்டு தான் வீட்டுக்கு வந்து தூங்கினான். அவளும் விட்ட தூக்கத்தை இங்கு வந்து தொடர்ந்தாள். அடுத்த ஒரு வாரம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக சென்றது. அனாமிகா அதியை பற்றி அவள் தந்தையிடம் கூறிவிட்டாள். அவளின் அப்பாக்கு அதியின் குடும்ப செல்வாக்கை பற்றி யோசித்து உடனே சரி என கூறிவிட்டார்.
ஒரு ஞாயிறு மாலை அதி நிவி அதியின் பைக்கில், நிதிஷ் பிரியா நிதிஷின் பைக்கில் ஏற்காடு சென்றுவிட்டு சேலம் திரும்பிக் கொண்டிருந்தனர். சேலத்தில் இருக்கும் பிரபலமான உணவகத்தில் வண்டியை நிறுத்தி சாப்பிடச் சென்றனர். அனாமிகாவும் அந்த உணவகத்தில் தான் இருந்தாள். அதியை பார்த்து சிரித்த முகமாக இருந்தவள் அவனின் தோளில் சாய்ந்து கொண்டு அமர்ந்திருந்த நிவேதாவை பார்த்து கொலை வெறிக்கு சென்று விட்டாள். ஏற்கனவே அவள் அனாமிகாவை விட அதிக மார்க் எடுத்து விட்டாள் என கோபத்தில் இருந்தாள். அவள் ஆசைப்பட்டவன் மீது அவள் உரிமையாக சாய்ந்துள்ளதை பார்த்து கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டாள். இவளை எதை செய்ய வேண்டும் என நிவேதா மேல் வன்மத்தை அதிகரித்து கொண்டாள். அவர்கள் நால்வரும் வெளியேறும் வரை கோபமாக பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் வன்மத்தின் விளைவு, நிவேதா அவள் வகுப்பில் படிக்கும் மாணவனுடன் அவன் சட்டை அணிந்து கொண்டு தனியறையில் மயக்கத்தில். என்ன நடக்கப் போகிறதோ? யார் அவன்? அவன் ஏன் நிவேதாவுடன் தனி அறையில் உள்ளான்? ஆ என்னங்க, இந்த பகுதி ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றதுல யோசிச்சு யோசிச்சு நண்பர்கள் ரொம்ப பேர் காத்துட்ருக்க போகிறீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்க, அடுத்த பகுதியை சீக்கிரமாகவே உங்களுக்காக போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க நண்பர்களே. நன்றி.